لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
آمين.
ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة.
آمين.
إنك أنت الوهاب.
آمين.
ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه.
آمين.
إنك لا تخلف الميعاد.
آمين.
ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار.
آمين.
ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار.
آمين.
யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயகனே ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தையரை பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உற்றார் உறவினர் சொந்த பந்தங்கள், யா அல்லாஹ், எங்கள் சொ- தெரியாதவர்கள், யா அல்லாஹ், இந்த உலகத்தில் இருக்கும் முஸ்லிமான ஆண் பெண் அனைவரும் பாவத்தை மன்னித்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த உலகத்தில் இருக்கும் முஸ்லிமான ஆண் பெண் அனைவரும் பாவத்தை மன்னித்தரு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் முஸ்லீமாக பிறந்திருக்காங்களோ அவங்கெல்லாம் பாவத்தை எல்லாத்தையும் மன்னிச்சிரியா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், உன்னோட பா உன்னோட கிருபை ரஹ்மத்தினால பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நீ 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 தான் யா அல்லாஹ் ரப்பா இருக்க யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நீ தான் இலாஹா இருக்க யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நீ மன்னிக்காவிட்டால் எங்களை யாரையும் மன்னிக்க மாட்டாங்க யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நீ ஒருத்தன் தான் யா அல்லாஹ் கடவுள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நான் உங்களோட அடிமையா இருக்கேன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட பிச்சை எனக்கு மன்னிப்பை கேட்குறேன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை மன்னிப்பை கொடுத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை மன்னிச்சு சொர்க்கத்துல போட்டுறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை மன்னிக்காம நரகத்துல போட்டுறதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், நரகத்தோட வேதனை எங்களால் தாங்க முடியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நூறு வருஷத்துக்கு மேலே எரியுதே அந்த நெருப்பு யா அல்லாஹ். நரகத்தோட நெருப்பு நூறு வருஷத்துக்கு மேலே எரியுது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ அஹ், பாவம் செஞ்சதுக்காக அந்த நரகத்தை நீ எரிய விட்டுக்கிட்டே இருக்கியா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட நரகத்தை எங்களை போட்டுறதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த உலகத்துல இருக்க நெருப்பை எங்களால் தாங்க முடியல யா அல்லாஹ். அது கையில் பட்டாலே நாங்கள் நடு நடுங்கி விடுறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட அந்த இந்த நெருப்பை எங்களால் தாங்க முடியல, நரகத்தில் இருக்க நெருப்பை எங்களால் தாங்கவே முடியாது யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நரகத்தோட நரகத்தோட பாதுகாவல் பாதுகாவல் கேட்குறேன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நரகத்துலேருந்து பாதுகாவல் தா யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நீ ஒருத்தன் தான் யா அல்லாஹ் எங்களை மன்னிக்க முடியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், மன்னிச்சு எங்களை நரகத்துலேருந்து காப்பாத்துறியா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, யா அல்லாஹ், நரகத்தோட நெருப்பு ந- நரகத்தை பயந்து கொள்ளுங்க, அஞ்சி கொள்ளுங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட நரகத்துலேருந்து எங்களை பாதுகாவல் தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்குறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்க தெரிய மாட்டேங்குது யா அல்லாஹ். யா அல்லாஹ், கண்ணீர் சிந்தி பாவம் கொண்டு கேட்குறேன் யா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்களே யா அல்லாஹ், துவா கேளுங்க, ஒரு உப்பு தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து அல்லாஹ் கிட்ட துவா கேளுங்கன்னு சொல்லியிருக்காங்க யா அல்லாஹ். அப்படிப்பட்டதுக்காக அவங்க கேட்குறேன் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு அவ்வளோ தேவை இருக்கியா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நீ கஞ்சன் இல்லையா அல்லாஹ், உன்னோட கசனாவில பஞ்சமும் இல்லையா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், நீ கொடுத்துறியா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நீ கொடு நீ ஒருத்தன் தான் அல்லாஹ் கொடுக்க முடியும் அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நம்மளுக்கு நசீப் இருந்துச்சுன்னா ரெண்டு மலைக்கு நடுவுலேருந்து வந்துடும் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நம்மளுக்கு அதே எங்களுக்கு நசீப் இல்லைன்னா அது ரெண்டு உத- உதட்டுக்கு மத்தியில இருந்தாலும் எங்களுக்கு கிடைக்காது யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு நசீப் இருக்கிறது எங்களுக்கு கொடுத்துறியா அல்லாஹ்.
ஆமீன்.
உன்னோட ரஹ்மத்தை எங்களுக்கு புள்ளிடா யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களை அதபு குர்ரா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை இல்ம குர்ரா யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்களே, மன் லா அதப லஹு வலா இல்ம லஹு. யா அல்லாஹ், எவர் இடத்தில் ஒழுக்கம் இல்லையா அவர் இடத்தில் கல்வி இல்லையா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு கல்வியை கொடுத்துட்டு அதபை கொடுத்து கொடுத்து கொடுக்காம இருந்துடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ஒழுக்கத்தை கூடிய அல்லாஹ்.
ஆமீன்.
ஒவ்வொரு விஷயத்தையும் எங்களுக்கு ஒழுக்கத்தை கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், பாடத்துல எங்களுக்கு ஒரு ஒழுக்கத்தை கூடிய அல்லாஹ். எல்லா உஸ்தாத்மார் விஷயத்துல நாங்கள் ஒழுக்கமா இருக்கணும் யா அல்லாஹ். எங்கள் உஸ்தாத்மார் பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ்.
யா அல்லாஹ் உங்கள் தாய் தந்தைக்கு ஷிஃபா கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் யார் யாருக்கெல்லாம் நோய் இருக்கோ அவங்களுக்கு ஷிஃபா கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுக்கு இல்ம கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் நாங்கள் பாட நேரத்தில் எங்களுக்கு படிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுக்கு கவனம் சிதறுகிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ் இந்த ஏழு வருஷ இந்த ஏழு வருஷமும் நான் நல்லா படிச்சுட்டு வெளியே போகக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் வெறும் படிப்பை மட்டும் இல்லாமல் நாங்கள் அதபை கற்றுக்கணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ் நாங்கள் ஒழுக்கத்தை கற்றுக்கணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ் நாங்கள் நிறைய திறமைகளை கற்றுக்கணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ் வெறும் ஆலிமா மட்டும் இல்லாமல் நிறைய க கிளைகளில் எங்களுக்கு கால வைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ஹிஃப்லு முடிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் உன்னோட கலாம் ஷெரீஃபை மனப்பாடம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் நல்லவர்கள் மட்டும்தான் யா அல்லாஹ். யா அல்லாஹ் தூய்மையான உள்ளத்தில் மட்டும்தான் யா அல்லாஹ் நீ குர்ஆனை இறக்குவே யா அல்லாஹ். அப்படிப்பட்ட எங்களுக்கு அப்- அப்படிப்பட்ட தூய்மையான எங்களுக்கு உள்ளத்தை கொடு யா அல்லாஹ். எங்களை உள்ள தூய்மையாக கூட பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். எல்லாம் நாங்கள் பாவம் செஞ்சு பாவம் செஞ்சு எங்கள் உள்ளம் கருப்படைந்து போய் கிடக்குது யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களை பாவத்திலேருந்து காப்பாத்தியா அல்லாஹ். யா அல்லாஹ் பாவத்திலேருந்து எங்களை மீட்டுறியா அல்லாஹ். யா அல்லாஹ் நாங்கள் பாவம் செய்ய போனாலே எங்களை தடுத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ் நாங்கள் உன்னோட கல்வியை படிச்சுட்டு இருக்கோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ஜிப்ரீல் இஸ்லாம் ரெக்கையில் நிற்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் அப்படிப்பட்ட ரெக்கையில நின்று நாங்கள் பாவம் செய்யலாமே யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் பாவத்திலேருந்து தடுத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ் காபா ஷெரீஃபை இந்த கண்களால் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ். இந்த பாவியோட கண்களால் காபா ஷெரீஃபை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ். எல்லாரும் அப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரவுலா ஷெரீஃபையும் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ். எல்லா திரும்பவும் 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 அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ் ஒரு கனவுல மட்டும் இல்லாமல் நிஜத்திலையும் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ் அவங்க நேரில் பார்த்து அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று நாங்கள் சலாம் சொல்லணும் யா அல்லாஹ். அவங்க யா அல்லாஹ் நாங்கள் சலாம் சொன்னதுக்கு யா அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சலாம் சொல்லணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ் மலக்குமார்களுக்கு எல்லா எல்லா மலக்குமார்களும் எல்லா மலக்குமார்களுக்கு நாங்கள் செ- எல்லா நம்ம மலக்குமார்கள் எங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க யா அல்லாஹ்.
ஆமீன்.
எல்லாம் எவ்வளோ அவுளியாக்கள் எங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க யா அல்லாஹ். நாங்கள் பாவம் செய்யறதை பார்க்குறாங்க யா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன்.
எல்லாம் அப்படிப்பட்ட நாங்கள் பாவத்துலேருந்து நாங்கள் தவிர்ந்தோம் யா அல்லாஹ். எல்லாம் எங்கள் மஸ் மதரசாவுக்கு ரிசுக்க கூடிய அல்லாஹ். எல்லாம் எங்களுக்கு ரிசுக்க கூடிய அல்லாஹ்.
ஆமீன்.
எல்லாரும் எங்கள் ரிசுக்கு தடை செஞ்சிடாதே அல்லாஹ். எல்லாம் நாங்கள் செய்யக்கூடிய பாவத்தினால எங்கள் ரிசுக்கில் தடை செஞ்சிடாதே அல்லாஹ். எல்லாம் எங்களை பாவம் மேல் பாவம் செய்திருக்கோம் யா அல்லாஹ். எல்லாரும் ரிசுக்கு தடை செஞ்சிடாதே அல்லாஹ். எல்லாம் கிதாபுல சொல்கிறாங்க யா அல்லாஹ். எல்லா பாவத்தினால உங்களுக்கு ரிசுக்கு தடைப்பட தடைப்பட்டு விடும் யான்னு சொல்கிறாங்க அல்லா. எல்லா ரிசுக்குனா வெறும் சாப்பாடு மட்டும் யா அல்லாஹ், சாப்பாடு மட்டும் இல்லையா அல்லாஹ். எல்லாம் எங்களுக்கு எல்லாமே ரிசுக்கு தான் யா அல்லாஹ். நீ கொடுக்குற எல்லாமே ரிசுக்கு தான் யா அல்லாஹ். எல்லாம் யார் யாரெல்லாம் வஃபாத்தா இருக்காங்க அவங்க பாவத்தை எல்லாத்தையும் மன்னிச்சிரியா அல்லா. எல்லாம் அவங்க கபரு வேதனையை கபரு வேதனையை குறைச்சிரியா அல்லா. எல்லா கபரில் வெறும் பாவம் வந்து கொத்துமே அப்படிப்பட்ட அந்த க- பாம்பு விட்டு எங்களை காப்பாத்திரியா அல்லா. எல்லாம் அஞ்சு வேளை தொழுவு கூட பாக்கியத்தை கூடிய அல்லா. எல்லாம் தொழுதாயா தொழுதாதான் எல்லாம் ஒன்று அடைய முடியும் அல்லா. எல்லாம் தொழுதா மட்டும் ஒன்று அடைய முடியாது யா அல்லா.
ஆமீன்.
எல்லாம் என்னென்ன செஞ்ச எல்லாம் என்னென்ன செஞ்சால் ஒன்று அடைய முடியுமோ அதெல்லாம் செ- செய்யக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லா. எங்களுக்கு சொர்க்கத்தை கூடிய அல்லா. எல்லா சொர்க்கம் வந்து நாங்கள் ஆசைக்காக கேட்கலையா அல்லா. எல்லாம் சொர்க்கத்துக்கு போனாதான் எல்லாம் உன்னோட வஜ்ஜுகை பார்க்க முடியும் அல்லா. எல்லாம் உனக்கு முகம் இல்லையா அல்லா. எல்லாம் அப்படிப்பட்ட உன்னோட ஒளியை நாங்கள் பார்க்கணும் யா அல்லா. நாங்கள் ஒளியை உங்க உன்னோட ஒளியை நாங்கள் பார்த்து அப்படியே நாங்கள் பிரமிச்சு நிற்கணும் யா அல்லா.
யா அல்லாஹ், நீ குரான்ல சொல்றியா, இன்ன பத்து ஷரப்பிக்கல ஷேதி. யா அல்லாஹ், ரப்புட பிடி என்பது கடினமாக இருக்குன்னு நீ சொல்ற யா அல்லாஹ். அப்படிப்பட்ட பிடியில எங்களை காப்பாத்தியா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட பிடியில எங்களை பிடிச்சிடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பிடிச்சா தாங்க மாட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாவிகள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் லைஃபாக இருக்கோம் யா அல்லாஹ். யா நாங்கள் பலகீனமாக இருக்கோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை பிடிச்சிடாத யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ குரான்ல சொல்றாயே யா அல்லாஹ், மறுமை நாளில் எல்லாரும் விரண்டு ஓடுவோமே, உங்கள் தாய் தந்தையை பார்த்து நாங்கள் விரண்டு ஓடுவோம்னு சொல்லுவியா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட நாங்கள் எங்கள் தாய் தந்தையை பார்த்து நாங்கள் மறுமையில் விரண்டு ஓடக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நான் உங்களை ப- நான் யா அல்லாஹ், நான் உங்களை சொர்க்கத்துக்கு கூட்டு போனேன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நான் உங்களை சொர்க்கத்துக்கு கையை பிடிச்சி நான் கூட்டு போனேன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், தாய் தந்தை, மனைவிமார்கள், குழந்தைகள், பிள்ளைகள் எல்லாரும் விரண்டு ஓடுவோம் யா அல்லாஹ். பார்த்து பார்த்து எல்லாரையும் பார்த்து விரண்டு ஓடுவோம் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட நிலைமை எங்களை கொடுத்துறாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் விரண்டு ஓடாமல் எல்லாத்தையும் நாங்கள் கை கையில பிடிச்சி நாங்கள் சொர்க்கத்துக்கு கூட்டு போக பாக்கியத்தை கூடிய அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த துவாக்கள் அனைத்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாக்கியத்தால் கபூல் செய்ய அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த எந்த துவா நாங்கள் நாங்கள் கேட்குற ஒவ்வொரு துவா எங்களுக்கு கபூல் செஞ்சிரியா அல்லாஹ். அப்படி நீ கபூல் செய்யாவிட்டால் எங்க அந்த அந்த நன் அந்த துவாக்களுக்கு எங்களுக்கு கூலியை கொடுத்துறியா அல்லாஹ்.
ஆமீன்.
அப்போ இந்த உலகத்தில் கொடுக்கலனாலும் மறுமையில கொடுத்துறியா அல்லாஹ்.
ஆமீன்.
அல்லாஹ், இந்த துவாக்கள் அனைத்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாக்கியத்தால், எல்லாம் சஹாபாக்கள் பாக்கியத்தால், தாபீன்கள் தபா தாபீன் பாக்கியத்தால், எல்லா வலிமார்கள் ஷுஹதாக்கள் பாக்கியத்தால் கபூல் செஞ்சிரியா அல்லாஹ்.
ஆமீன்.
ஆமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார்.
ஆமீன்.
ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன்.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.